முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்திக்கு மீறிய கண் திருஷ்டி வெளியேற பரிகாரம். நம்முடைய சக்திக்கு உட்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தால் சிறிய எளிய முறைகளை பயன்படுத்தி கண் திருஷ்டியை கழிக்கும் போது நமக்கு உண்டான பலன் சுலபமாக சீக்கிரம் கிடைக்கும். சில வீடுகளில் கைக்கு மீறிய கண் திருஷ்டியும் எதிர்மறை ஆற்றலும் சூழ்ந்து இருக்கும். வீட்டில் இருப்பவர்களுக்கு பெரிய அளவில் சண்டை சச்சரவுகள் வரும். வீட்டில் இருப்பவர்களுக்கு நல்லது நடக்காது. வீட்டில் வீண் விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். இது போல தொந்தரவுகள் தொடர் கதையாக இருந்தால் இந்த எளிமையான பரிகாரத்தை ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த பரிகாரத்தை ஒரு ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்ய வேண்டும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள் இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களில் உங்கள் வீட்டில் நிறைய நல்லது நடக்கும். இதை உணர்வு பூர்வமாக உங்களால் உணரவும் முடியும். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, பரிகாரத்தை எப்படி செய்வது, ஆன்மீகம் சார்ந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். கந்திஷ்டி விலக கரித்துண்டு பரிகாரம். இந்த பரிகாரத்திற்கு கண்ணாடி பவுல் நான்கு, கல் உப்பு, கரித்துண்டுகள் நான்கு, அடுப்பெரிக்கும் கரித்துண்டுகள் சுலபமாக கிடைக்கும். அதை வாங்கி கொள்ளுங்கள். முதலில் நான்கு கண்ணாடி பவுல் நிரம்ப கல் உப்பு கொட்டிவிட்டு அதன் மேலே ஒவ்வொரு கரித்துண்டுகளை வைத்து இதை அப்படியே உங்களுடைய வீட்டில் நான்கு மூலைகளிலும் தயார் செய்த இந்த பவுலை வைக்க வேண்டும். பரிகாரம் இவ்வளவுதான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை முதல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த ஏழு நாட்களிலும் அந்த நான்கு மூலையிலும் கல் உப்பின் மேல் கரித்துண்டு இருக்கும்போது உங்களுடைய வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியானது விரைவாக வெளியேறுவதை உங்களால் உணர முடியும். ஏழு நாட்களிலும் வீட்டில் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். வீட்டில் மணக்க மணக்க சாம்பிராணி தூபம் போட்டு குலதெய்வத்தின் பெயரை இருபத்தி ஏழு முறை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். ஏழு நாட்கள் நிறைவடைந்தவுடன் வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு பெரிய பாத்திரத்தில் நிரம்ப தண்ணீர் எடுத்துக்கொண்டு அந்த கல் உப்பையும் கறி துண்டையையும் அந்த தண்ணீரில் போட்டு கரைத்து அந்த தண்ணீரை மண்பாங்கான இடத்தில் கொட்டி விடுங்கள். இல்லை என்றால் உங்கள் வீட்டு சிங்கிலோ வாஷ் பேஷனிலோ அந்த தண்ணீரை கொட்டிவிட வேண்டும், கால்படாத இடத்தில். அப்படி இல்லை என்றால் உங்களால் கொஞ்சம் நெருப்பு மூட்ட முடியும் என்றால் நெருப்பு மூட்டி அந்த நெருப்பில் இந்த கரித்துண்டையும் உப்பையும் கொட்டிவிட வேண்டும். இது போல செய்தால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் எல்லாம் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை விலக்க எளிமையான தாந்திரீக பரிகாரங்களில் இதுவும் ஒன்று. குலதெய்வத்தை வேண்டி இதை செய்து பாருங்கள்.
ஏழு நாட்களில் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் கஷ்டங்கள் விலகி, கண் திருஷ்டி விலகி இருக்கும். நல்லதே நடக்கும் என்ற தகவலை கூறிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.